கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று நம்முடைய தியானத்திற்காக வாசிக்க வேண்டிய சங்கீத பகுதி 54வது சங்கீதம். தேவனே, உமது நாமத்தின் நிமித்தம் என்னை இரட்சித்து உமது வல்லமையினால் எனக்கு நியாயம் செய்யும். தேவனே, என் விண்ணப்பத்தை கேட்டு என் வாயின் வார்த்தைகளுக்கு செவிகொடும். அந்நியர் எனக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள், கொடியர் என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள். தேவனை தங்களுக்கு முன்பாக நிறுத்தி நோக்கார்கள். இதோ, தேவன் எனக்கு சகாயர், ஆண்டவர் என் ஆத்துமாவை ஆதரிக்கிறவர்களோடு இருக்கிறார். அவர் என் சத்துருக்களுக்கு தீமைக்கு தீமையை சரிகட்டுவார். உமது சத்தியத்தின் நிமித்தம் அவர்களை நிர்மூலமாக்கும். உற்சாகத்துடன் நான் உமக்கு பலியிடுவேன். கர்த்தாவே, உமது நாமத்தை துதிப்பேன், அது நலமானது. அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். என் கண் என் சத்துருக்களின் நீதி சரிகட்டுதலை கண்டது. ஆமென். இன்று இதில் நாம் தியானத்திற்காக எடுத்துக்கொள்ள வேண்டிய சங்கீதம் 6வது வசனம். 54வது சங்கீதம் 6வது வசனம். உற்சாகத்துடன் நான் உமக்கு பலியிடுவேன், கர்த்தாவே உமது நாமத்தை துதிப்பேன், அது நலமானது. இதில் முக்கியமாக சொல்லப்பட்ட வார்த்தை, உற்சாகத்துடன் நான் உமக்கு பலியிடுவேன். சங்கீதக்காரன் 51வது சங்கீதம் 12வது வசனத்தில் அவர் ஜெபித்த ஜெபம், உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும் என்று அவர் ஜெபித்ததை நாம் தியானித்திருக்கிறோம். உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். இந்நாட்களில் தேவனுக்கு உற்சாகமான பலி செலுத்த வேண்டுமென்றால் நமக்குள்ள முதலாவது உற்சாகமான ஒரு ஆவி நமக்குள்ள இருக்கணும். அந்த உற்சாகமான ஆவி நமக்குள்ள இல்லைன்னா நாம் கர்த்தருக்கென்று உற்சாகமான பலி செலுத்தவே முடியாது. தேவனுக்கு எது செலுத்தினாலுமே உற்சாகமாக செலுத்தினாதான் அவர் பிரியப்படுவார். நாம் உற்சாகம் இல்லாமல் மனவேதனையோடு கஷ்டத்தோடு நாம் ஆண்டவருக்கென்று எது செலுத்தினாலுமே அதை ஆண்டவர் அங்கீகரிக்க மாட்டார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, அதனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது நம்முடைய ஆத்மா உற்சாகமாக இருக்குதா?
ஆத்மா உற்சாகமாக இருக்குதா? முதலாவது நாம் ஜெபிக்கிற நேரத்தில் உற்சாகமாக செலவு பண்ணுகிறோமா? வேதம் வாசிக்கிற நேரத்தை உற்சாகமாக செலவு பண்ணுறோமா? ஆலயத்துக்கு போகும்போது உற்சாகமாக செலவு பண்ணுறோமா? அந்த நேரத்தை நாம் எப்படி செலவு பண்ணுறோம்? 2 மணி நேரம், சில சபைகளில் 2 மணி நேரம் ஆராதனை நடத்துவாங்க. சில சபைகளில் 3 மணி நேரமும் நடத்துகிறாங்க. சில சபைகளில் 4 மணி நேரமும் சண்டே சர்வீஸை பற்றி நான் சொல்கிறேன், ஆராதனை நடத்துகிறாங்க. ஆனால் அந்த 3 மணி நேரம் ஆராதனாலும் சரி, 4 மணி நேரம் ஆராதனைனாலும் சரி, 2 மணி நேரம் ஆராதனைனாலும் சரி, சில சபைகளில் 1.5 மணி நேரம் தான் நடத்துகிறாங்க. அந்த ஆராதனை ஆனாலும் சரி, நீங்கள் செலுத்துகிற அந்த நேரத்தை எப்படி செலவு பண்ணுறீங்க? மன உற்சாகமாக ஆண்டவருக்காக கொடுக்குறீங்களா? நம் ஆண்டவருக்காக எதை செலுத்தினாலுமே உற்சாகமாக செலுத்தணும். அதை தான் ஆண்டவர் விரும்புகிறார். அதனால தான் பரிசுத்த தாவீதுடைய வாழ்க்கையில் அந்த உற்சாகமான ஆவி இல்லாதனால அவர் என்ன சொல்கிறார்? 51:12 சங்கீதத்தில் உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும் என்று அவர் அதை ஜெபிக்கிறார். ஆனால் இங்கே 54வது சங்கீதத்தில் 6வது வசனத்தில் உற்சாகமாக நான் உமக்கு பலியிடுவேன், பலியிடுவேன். பலினா அதான் ஜெபமும் ஒரு பலி. நம்முடைய நமக்கு உள்ளது நாம் ஆண்டவருக்கு செலுத்துகிறோம் பாருங்க, அது எல்லாமே பலி தான். இப்போ நமக்கு 24 மணி நேரமும் ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். அந்த 24 மணி நேரத்தில் ஆண்டவருக்கு அது எவ்வளோ நேரம் கொடுத்தாலும் அது உற்சாகம், அது ஒரு பலி தான். அந்த 24 மணி நேரத்தில் நீங்கள் 2 மணி நேரம் கொடுத்தாலும் அது ஒரு பலி. உங்களுக்கு உள்ளது அது 24 மணி நேரம் உங்களுக்குரியது தான். நீங்கள் என்னன்னாலும் செய்யலாம், யாரும் உங்களை கேட்க மாட்டாங்க. அந்த டைமை நீங்கள் கொடுக்குற அந்த டைமை எப்படி செலவு பண்ணுறீங்க, எப்படி கொடுக்குறீங்க? ஐயோ மனைவிக்கு பயந்து என்ன செய்ய, மனைவி திட்டுவாங்களே, புருஷன் திட்டுவாரே, அவருக்கு பயந்து நீங்கள் செலவு பண்ணுறீங்களா? பெற்றோர்கள் என் அப்பா அம்மா பார்த்தா என்ன திட்டுவாங்க, ஜெபிக்கலைன்னா, வேதம் வாசிக்கலைன்னா, கோயிலுக்கு போகலைன்னா திட்டுவாங்க, கண்டிப்பாக போகணும் அப்படின்னு செய்கிறீங்களா? அன்பு தம்பி தங்கச்சிமார்களே, நாம் நமக்காக கொடுக்கப்பட்ட இந்த நேரத்தை ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் நம்ம எவ்வளோ நேரம் கொடுக்கலாம், நாம் உற்சாகமாக கொடுக்கணும், சந்தோஷமாக கொடுக்கணும். அதை தான் ஆண்டவர் விரும்புகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, அதுதான் 2 கொரிந்தியரில் பரிசுத்த பவுல் கொரிந்து சபைக்கு அவர் என்ன எழுதுகிறாருன்னா, 9வது அதிகாரம் 7வது வசனம், அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ நாம் உற்சாகமாய் கொடுக்கும்போது தேவன் நம்மேல் பிரியமாக இருக்கிறாருங்க. இதை நாம் புரிந்து கொள்ளணும். நீங்கள் 1 மணி நேரம், ஒரு நாளைக்கு 1 மணி நேரம், 2 மணி நேரம், எவ்வளோ நேரம் செலுத்துறீங்களோ அவ்வளோ நேரம் நம்ம என்ன செய்யணும்? கர்த்தருக்கு உற்சாகமாக செலுத்தணும். நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறவர்களாக இருக்கலாம். வேலைக்கு போகிறவங்கள ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் இருந்தாலும் போதும், ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் இருந்தாலும் போதும். ஏன்னா உங்களுக்கு பிள்ளைகளை கவனிக்கணும், வீட்டு வேலையை கவனிக்கணும், வெளியே வேலைக்கு போகணும். அப்படிலாம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நேரம் இருக்க முடியும் அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் 1 மணி நேரமோ 2 மணி நேரம் எவ்வளோ செலவு பண்ணாலும் சந்தோஷமாக உற்சாகமாக செலவு பண்ணி பாருங்கள். அதே போல் ஃபுல் டைம் ஊழியம் பண்ணுறவங்க, நானும் 1 மணி நேரம் தான் இருப்பேன், நானும் 2 மணி நேரம் தான் இருப்பேன், அப்படி அல்ல. நீங்கள் ஃபுல் டைம் ஊழியம் பண்ணுறவங்க 8 மணி நேரம் ஆண்டோட சமூகத்தில் செலவு பண்ணணும், ஆண்டவருக்காக செலவு பண்ணணும், ஊழியத்தின் நிமித்தம் நீ செலவு பண்ணணும். வேதம் வாசிக்கிறதில்ல, பாட்டு பாடுறதில்ல, ஜெபிக்கிறதில்ல, ஆண்டவருக்காக எப்படியாவது நீ செலவு பண்ணிக்கொண்டே இருக்கணும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அதை உற்சாகமாக செய்யணும், உற்சாகமாக செய்யணும். ஐயோ வேதனையோடு கண்ணீரோடு நாம் செய்யவே கூடாது, ஒருபோதும் செய்யக்கூடாது. ஊழியம் செய்கிற யாராக இருந்தாலும் சரி, நாம் ஒரு விசுவாசி போல் அல்ல, நாம் ஆண்டவருக்காக தெரிந்தெடுக்கப்பட்ட ஊழியக்காரர்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் அதிக நேரம் செய்யணும். நாமளும் கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணால் போதும், 1 மணி நேரம் கொடுத்தா சந்தோஷமாக கொடுத்தா போதும், அப்படி அல்ல. அரை மணி நேரம் செய்தாலும் சந்தோஷமாக கொடுத்தா போதும், அப்படி அல்ல. அது விசுவாசிகள் எப்படியும் அவங்களுக்கு 1000 வேலைகள் இருக்கும். அப்போ அவங்களையும் நம்மளையும் ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. நாம் ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறவர்கள். நாம் அதிக நேரம் ஆண்டவோட சமூகத்தில் இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். அதை உற்சாகமாக செலுத்தணும். ஆண்டவர் சொல்கிறார், நாம் கண்டிப்பாக செலுத்தவும் செய்யணும், அதை உற்சாகமாகவும் செலுத்தணும். அப்போ தான் நமக்கு பிரதிபலன்.
இரண்டாவது, யாருக்காவது நீங்கள் தானம் தரம் பண்ணுறீங்க, ஒருவேளை நீங்கள் கர்த்தருக்கு காணிக்கை கொடுக்குறீங்க, ஆலயத்துக்கு காணிக்கை கொடுக்குறீங்க, உற்சாகமாக கொடுத்து பாருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். 50 ரூபா கொடுத்தாலும் 10 ரூபா கொடுத்தாலும் உற்சாகமாக காணிக்கை பெட்டியில் கொண்டு போடுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் இவ்வளோ பணம் கொடுக்கணுமே, இவ்வளோ பணம் நான் கொடுக்கணுமா அப்படி நினைக்காதுங்க. ஒரு விசுவாசி ஒரு நாள் நினச்சாராம், நான் இவ்வளோ காணிக்கை கொடுக்கறதுனால தான் எங்கள் பாஸ்டர் என்ன செய்கிறாரு, கார் காரில் புது புது காரில் போகிறாரு, காணிக்கை கொடுக்குறத என்ன செஞ்சிடணும், நிப்பாட்டிடணும் அப்படின்ட்டு காணிக்கை கொடுக்குறது நிப்பாட்டிட்டாராம். பாஸ்டர் காரில் போகிறத பார்த்து அவர் காணிக்கை கொடுக்குறத நிப்பாட்டிட்டார். அது பாஸ்டர் போஷிக்கிற நீங்கள் இல்லைன்னா கர்த்தர் யாரையா கொண்டு போஷிப்பார்? அப்படி அல்ல. பூமியில் உள்ள பரிசுத்தவான்களுக்கு உம்முடைய நீங்கள் செய்ய வேண்டிய கடமை நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு தான் நீங்கள் செய்யணும். கர்த்தருக்கு நீ டைரக்டாக நாம் செய்ய முடியாது இல்லையா? அப்போ உங்களுக்காக ஜெபிக்கிற தேவனுடைய ஊழியக்காரர், நீங்கள் சபைக்கு போகிற உங்கள் சபை போதகருக்கு நீங்கள் செய்யாட்ட யார் செய்வா? ஆனால் அதை புரிந்து கொள்ளணும். இன்னொன்று என்னென்னா, நாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டாம், ரொம்ப வீணாக செலவு பண்ணுறாரு, புது கார்லலாம் போகிறோம், நம்ம வீடு இல்லாமல் இருக்கோம், கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற நம்ம அங்கொண்டு கொடுத்துட்டு இருக்கிறோம், அங்கேயே ஒன்று கொடுக்கணும் அப்படி நினச்சி அவர் நல்லா தொழில் வேலை செஞ்சுட்டு இருந்தார் ப்ரைவேட் கம்பெனியில். அவர் கொடுக்குறத ஸ்டாப் பண்ணார். இங்கே வேலையிலேருந்து இவங்களை ரிமூவ் பண்ணிட்டாங்க. தேவன் பார்த்துட்டு இருக்கிறார், பார்த்தீங்களா? தேவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அது கர்த்தருக்கென்று கொடுக்க வேண்டிய காணிக்கை கொடுத்தாச்சு, அதை உற்சாகமாக கொடுத்தாதானே, உற்சாகமாக கொடுத்தாதானே கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஏனோ தானோ ஏனோ தானோ என்று கொடுக்கும்போது, பாஸ்டர்மார் ஆசீர்வாதமாக இருக்கும்போது நமக்குள்ள பொறாமை வரும். பொறாமை வந்துச்சுன்னா என்ன வரும்? கொடுக்குறத ஸ்டாப் பண்ணுவோம். ஸ்டாப் பண்ணால் என்ன ஆகும்? நமக்கு கொடுக்குறத ஆண்டவர் மேலேருந்து ஸ்டாப் பண்ணிடுவார். ஜாக்கிரதை. அதனால் கர்த்தருக்கண்டு கொடுக்குறத கொடுத்துட்டே இருங்க. உங்கள் ஊழியருக்கு நீங்கள் செய்கிறீங்களா? செஞ்சுட்டே இருங்க. மன உற்சாகமாக செய்யுங்க. எவ்வளோ செய்தாலும் சரி, 10 ரூபா கொடுத்தாலும் சரி, 100 ரூபா போட்டாலும் சரி, மன உற்சாகமாக கொடுக்குற இடத்துல கர்த்தர் பிரியமாக இருக்கிறாருங்க. நீ எது செய்தாலும் கர்த்தருக்கென்று உற்சாகமாக நீங்கள் செய்து பாருங்க.
நிச்சயமாகவே கர்த்தர் பெரிய காரியத்தை உங்கள் குடும்பங்களை செய்வார். கண்களை மூடுவோம். சர்வ வல்லமுள்ள பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். நீ நல்லவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். கடந்த நாட்கள் முழுவதும் எங்களை கண்ணின் மணி போல் பாதுகாத்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, சங்கீதக்காரன் சொல்கிற வார்த்தை நாங்கள் இன்று தியானித்தோம். உற்சாகமாக நான் உமக்கு பலியிடுவேன் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி நாங்களும் உமக்காக உற்சாகமாக பலியிடத்தக்கதாக நாங்கள் என்ன பலி செலுத்தினாலும், சோத்திர பலியோ ஜெபமோ வேதம் வாசிப்போ, உமக்காக நீர் எங்களுக்கென்று கொடுத்திருக்கிற அந்த நேரத்தையோ பணத்தையோ எதுனாலும் சரி, நாங்கள் உமக்காக பலி செலுத்தும் போது அதை நாங்கள் உற்சாகமாக செலுத்தத்தக்கதாக எங்களுக்கு கிருபை தந்தருள்வீராக. உற்சாகமாக கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாக இருக்கிறார் என்று 2 கொரிந்தியர் 9:7 பரிசுத்த பவுல் சொல்லியிருக்கிறாரப்பா. நாங்கள் முறுமுறுத்தல்ல, விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, மனதில் நியமித்தபடி உற்சாகமாக கொடுக்கத்தக்கதாக எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்வீராக. எங்களுடைய காணிக்கை உமக்கு பிரியமாக இருப்பதாக. ஹல்லேலூயா. அப்பா, இந்த நாள் முழுவதும் போகும்போது வரும்போது பாதுகாத்துக்கொள்ளும். பலவீனமாக வியாதியாக இருக்கிற ஒவ்வொருத்தருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். விடுதலை சுகத்தை கட்டளையிடுவீராக. பாவ கட்டுகள் சாப கட்டுகள் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் விடுவிப்பீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், கிருபை கூட இருக்கட்டும். ஆசீர்வதியும், வார்த்தையின்படி ஜீவிக்க ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.